நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது நாற்பத்து ஆறு. நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது நாற்பத்தாறு. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் யுவராஜ். யுவராஜ், வணக்கம். விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம். தமிழ் துறையில் குணச்சித்திர நடிகராகவும் உச்சபட்ச நடிகராக காமெடி நடிகராகவும் இருந்து வந்த நடிகர் ரோபோ சங்கர் சென்னை பெருங்குடியில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. சென்னையில் படப்பிடிப்பில் ஈடுபட்டிருந்த போது நீர்ச்சத்து குறைபாடு காரணமாகவும் குறைந்த ரத்த அழுத்தம் காரணமாகவும் மயங்கியிருந்த அவர் சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்பு உயர் சிகிச்சைக்காக சென்னை துரைப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக தொடர்ந்து அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கிருந்து மாற்று சிகிச்சைக்காக துறை பெருங்குடியில் இருக்கக்கூடிய மற்றொரு மருத்துவமனையில் மீண்டும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். நிலையில் தொடர்ந்து இதற்கு முன்பாக மஞ்சள் காமாலையில் சிகிச்சைக்கு பெற்று வந்த அவர் பல்வேறு காரணங்களால் அந்த மஞ்சள் காமாலைக்கு பிறகு அந்த தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்திருந்தார். அதன் பிறகு படப்பிடிப்புகளில் நடந்து கலந்து கொள்வது சற்று குறைவாகவே காணப்பட்டது. அதன் பிறகு தன்னுடைய உடல் எடையை மீண்டும் அதிகரித்து தன்னுடைய பழைய அந்த உடலை மீண்டும் கொண்டு வந்து படப்பிடிப்பில் ஈடுபடுவதாக அவர் தெரிவித்து படங்களிலும் நடித்து வந்திருந்தார். அந்த வகையில் வென்டிலேட்டர் மூலம் தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த போதிலும் மருத்துவ உதவி பலனில்லாமல் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் திரைப்படங்களிலும் குணச்சித்திர வேடங்களிலும் தனியார் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பு ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக பரவலாக அறியப்பட்டவர் நடிகர் ரோபோ சங்கர். அதே போன்று பல தொலைக்காட்சிகளில் இவர் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் செயல்பட்டு வந்தார். சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற காட்சிலா என்ற அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு பூஜை நிகழ்ச்சியில் மிகவும் ஆரோக்கியத்தான ஆரோக்கியமான அந்த உடலுடன் அவர் ரோபோ சங்கர் அந்த பூஜை நிகழ்வில் கலந்து கொண்டு அந்த படத்தில் நடிப்பது குறித்தான தன்னுடைய கதாபாத்திரம் குறித்தும் பேசியிருந்தார். அதன் பிறகு அந்த படப்பிடிப்பு பூஜைக்கு பிறகு நடைபெற்ற அந்த படப்பிடிப்பின் பொழுது குறைந்த ரத்த அழுத்தம் காரணமாக மயங்கி விழுந்த அவரை அருகில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் தற்போது அவர் இரண்டு நாட்களாக தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அந்த தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.